குருவே சரணம் சரணம்.
வணக்கம் ஸ்ரீ ஆனந்தம் பொங்கட்டும்.
வணக்கம் வணக்கம் ஸ்ரீ. ஆனந்தம்.
நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேங்க ஸ்ரீ.
கிளாஸ் பிடிச்சிருந்ததுங்களா?
பிடிச்சிருந்துச்சி.
Okay okay. என்ன ஃபீல் பண்ணீங்க கிளாஸில்?
கிளாஸு எல்லாம் நல்லா தாங்க ஸ்ரீ இருந்துச்சு.
ம் ம்
அப்புறம் அவர் சொன்ன மாதிரி நேற்று மட்டும்
ம்
இந்த தெளிவு சாப்பிட்டவங்களுக்கு எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்குது அப்படின்னாரு. ஆனால் அந்த மாதிரி இல்லை இருந்துச்சுங்க. உடம்புல எல்லாம் எந்த ஒரு சேஞ்சும் மாற்றம்லாம் தெரியல. ஆனால் அவர் சொன்னது வந்து வாயில வந்து உமிழ் நீரை முழுங்கும் போது குருஜி சொன்ன மாதிரி இந்த தெளிவு சாப்பிட்ட மாதிரி ஃபீல் இருக்குங்க அப்படின்னு.
ம் ம்
ஆனால் நேற்று ஃபுல்லாக அப்படி தான் இருந்துச்சுங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்கிறவங்ககிட்டே கேட்டால் தண்ணி குடிச்சா உங்களுக்கு எப்படி இருக்குது, என்ன மாதிரி இருக்குது அப்படின்னு கேட்டால், இல்லைப்பா அப்படி தான் இருக்கும், எப்பயும் போல தான் இருக்குது அப்படின்னாங்க. அப்புறம் நான் வந்துட்டு தெளிவு மாதிரி இருக்குங்க அப்படின்னு கேட்டால் அவங்களும் ஆமாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்
ஆனால் இன்றைக்கி அதே தண்ணி தான் குடிக்கிறேங்க, எனக்கு அந்த ஒரு இதுலாம் தெரியலைங்க. ஆனால் நேற்று மட்டும் அந்த ஃபீல் இருந்துச்சு.
ம் ம் ம்
ரெகுலராக ஃபாலோ பண்ணுவேன் ஸ்ரீ. அது தியானத்துலலாம் கலந்துக்கிறேங்க. அப்புறம் அடுத்தடுத்து கிளாஸஸ் மேலே கலந்துக்கும் போது தான் எனக்குள்ள ஒரு சேஞ்ச் இருந்துச்சு. எதுவுமே என்னால் தொடர்ந்து ஃபாலோ பண்ண முடியறது இல்லைங்க.
ஓ
அது பிரச்சனை.
Okay okay Sri. Night அந்த பிரவேஷா மெடிடேஷன் லிங்க் போட்டிருக்கோம்ல குரூப்பில், அதை அட்டன் பண்ணுங்கள் நைட்டு காலையில்.
ஆமாங்க ஸ்ரீ. சரிங்க ஸ்ரீ. சரிங்க ஸ்ரீ.
சரிங்களா?
சரிங்க ஸ்ரீ.
ம். ஒரு ஞானப்பாடல்கள் கேளுங்க, மாஸ்டரோட கண்களை பாருங்கள்.
சரிங்க ஸ்ரீ.
சரிங்களா? கண்டிப்பாக அந்த வந்து அந்த அந்த நிலை எல்லாருக்குமே கிடைச்சிருக்கு, அதை நம்ம தக்க வச்சுக்கலாம்.
சரிங்க ஸ்ரீ.
ஓகே ஸ்ரீ, ஏதாவதுன்னா கூப்பிடுங்க. தொடர்ச்சியாக பயணிங்க, கர்மயோகத்துக்கு வாங்க.
சரிங்க ஸ்ரீ. சரிங்க ஸ்ரீ. சரிங்க ஸ்ரீ. கட்டாயம் வரேங்க.
ஓகேங்களா?
சரிங்க ஸ்ரீ.
ஓகே ஸ்ரீ, நன்றி ஸ்ரீ. ஆனந்தம் பொங்கட்டும்.
ரொம்ப நன்றி.
ம்.
என்ன புண்ணியம் செய்தேனோ?